கவலை வந்து உங்கள் கை குழந்தை கிடையாதுங்க தூக்கிட்டே அலையிறதுக்கு.
அப்படின்னா நீங்கள் வந்து என்ன
அது நீங்களாக நினச்சாதான் ஒரு கவலையிலேருந்து வெளியேற முடியும்.
அனை
அனைவருடைய வாழ்க்கையிலையும் குறைகளும் துன்பங்களும் வரதான் செய்யும். நம்ம அதை கடந்து சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கலேன் தற்கொலை பண்ணிக்குவாங்க.
அதே மாதிரி பார்த்தா ஓட்ட போவோம். ஸோ கற்று
மனதை உறுதிப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்கிறார் யார்? பாரதியார். ஸோ மனதை உறுதிப்படுத்த வரணும்னா மனம் வந்து எப்பயுமே பார்த்தீங்கன்னா கிடைக்காத விஷயத்தாங்க ஆசைப்படும்.
ஏன்னா
ஆசைப்பட்டு ஓடி ஓடி உங்களை வந்து துன்பத்துக்கு ஆளாகும். நம்ம மனம்தான் ஒருத்தனை சக்ஸஸ் ஆகவும் ஒருத்தன் தோல்வியாகவும் மனம்தான் மாற்றுது.
அதான் வந்து என்ன ஸோ
அப்போ உங்களுடைய நிம்மதி வந்து உங்கள்கிட்ட தாங்க இருக்குது.
நீங்கள் 10,000
அனைவருக்கும் கொடுக்கும் கருணையாக இருங்க. அதனால தான் வள்ளலார் சொல்கிறாரு அருட்பெரும் ஜோதி.
சரிங்களா?
ஸோ உங்கள் மன ரீதியாக நீங்கள் செம்மையடைய வேண்டும் என்றால் நீங்கள் முதலில் உங்களை உணர வேண்டும். அன்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம போன வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா மனதை அமைதிப்படுத்துறதுக்கு வழி என்ன அப்படின்றத பார்த்தோம். ஸோ அதனுடைய கண்டினியூ இந்த வீடியோவில் பார்ப்போம். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கதையோடு ஆரம்பிக்கிறேன். ஒரு மனுஷன் இருந்திருக்கான் ஒரு ஊரில். அந்த மனுஷன் என்ன பண்ணுறான் அப்படின்னா எப்பயுமே எல்லா விஷயத்துலையுமே ஒரு குறை கண்டுபிடிச்சிட்டே இருப்பான். அவனுக்கு வந்து ஒரு நல்லது நடந்தாலும் அதில் ஒரு குறைய பார்ப்பான். அதனால் அவன் நிம்மதியாகவே இருக்க மாட்டான். ஸோ அப்படியே பயணம் பண்ணுறான் வாழ்க்கையை. ஒரு நாள் என்ன பண்ணுறாரு, ஒரு யோகி வராரு அவர் ஊருக்கு. வரும்போது போய் என்ன பண்ணுற மாதிரி சொல்கிறான், எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லதே நடக்க மாட்டேது, எல்லா விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு குறை இருக்குது அப்படின்றான். உடனே அந்த யோகி சிரிச்சிட்டே சொல்கிறாரு, ஏழைக்கு வயிறார சாப்பிடணுன்றது ஒரு குறை கவலை, ஒரு நோயாளிக்கு நான் உடல் ஆரோக்கியத்தோடு இருக்கணும்னு கவலை, ஒரு சர்க்கரை வியாதிக்காரனுக்கு பாலில் சர்க்கரை இல்லைன்றது கவலை, ஒரு பணக்காரனுக்கு நிம்மதியான தூக்கம் இல்லைன்னு கவலை. ஸோ இது மாதிரி எல்லாத்துக்கும் ஒரு கவலை இருக்குது. அதே மாதிரி எனக்கே பார்த்தீங்கன்னா ஒரு கவலை இருக்குதுப்பா. நான் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கடவுளை பார்க்க நினைக்க என்ன கடவுளை பார்க்கல, அதுவே எனக்கு ஒரு குறையாக தெரியுது. இது மாதிரி ஒரு விஷயத்தில் குறைன்னு பார்த்தோம்னா எல்லாத்துக்குமே குறை இருக்க தான் செய்யும். ஸோ நம்ம அதில் இருக்க நல்ல விஷயத்தை பார்த்து கடந்து போயிடணும் அப்படின்னு சொல்லி எனக்கு புரிய வைக்கிறார். ஸோ இதுல என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, அனைவருடைய வாழ்க்கையிலையும் குறைகளும் துன்பங்களும் வரதான் செய்யும். நம்ம அதை கடந்து போகணும். அதை கடந்து போகிறதுக்கு வந்து அது உங்களால் மட்டும்தான் முடியும். நீங்கள் ஒரு துன்பத்துலேயோ ஒரு மன அழுத்தத்துலையோ ஒரு பிரச்சனையினால் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருங்க அப்படின்னா அதை பற்றி நீங்கள் நினைக்க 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 அதனுடைய துன்பம் தாக்கம் அதிகமாகி உங்கள் மன அழுத்தத்துக்கு கொண்டு போகுமே தவிர அது உங்களுக்கான ஒரு விளக்கத்தையோ அல்லது உங்களுடைய அந்த அனுபவத்தையோ நல்ல அனுபவத்தையோ கொடுக்கவே கொடுக்காது. நீங்கள் ஒரு பிரச்சனை அப்படின்னா அது நீங்களாக நினச்சாதான் ஒரு கவலையிலேருந்து வெளியேற முடியும். ஏன்னா கவலை வந்து உங்கள் கை குழந்தை கிடையாதுங்க தூக்கிட்டே அலையிறதுக்கு. நீங்கள் வந்து என்ன பண்ணால் நீங்கள் தான் அதை வந்து பிடிச்சிருக்கீங்க கவலையை. நீங்கள் அதை தூக்கி போட்டு நீங்கள் தான் அதை பயணம் பண்ணணும். ஓகேங்களா? ஒரு விஷயம் நடக்குதுன்னா அதை நம்ம கடந்து செல்லணும், அது ஒரு அனுபவமாக எடுத்துக்கணும். இங்கே நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா மனசை போட்டு ரொம்ப வருத்திக்கிறாங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா அவங்களுடைய மனம்தான் காரணம். ஸோ மனம் தெளிவாக இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு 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 ஒவ்வொரு கேரக்டரும் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் எவ்வளவு அவங்களுக்கு மன அழுத்தக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்பட்டாலுமே கேஷுவலாக எடுத்துவாங்க. என்ன காரணம்னா அவங்களாம் மன ரீதியாக பக்குவப்பட்டவங்க. ஸோ யார் ஒருங்க அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஒருத்தர் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் தற்கொலைலாம் பண்ணிக்குவாங்க. எடுத்துக்காட்டு வந்து 12th வந்து நிறையா மார்க் எடுக்கலை, நீட் எக்ஸாம் பாஸ் பண்ணல அப்படின்னா அதற்கு காரணம் என்ன அப்படின்னா அவங்க மன ரீதியாக ஸ்ட்ராங் ஆகலைன்னு தான் அர்த்தம். ஸோ நான் என்னுடைய கருத்து என்ன அப்படின்னா பாடப்புத்தகங்களில் மனதை பற்றி அறிந்து கொள்வதற்கு மாணவர்களுக்கு கண்டிப்பாக ஒரு பாடத்தை வைக்க வேண்டும். ஏன்னா மனம் தாங்க எல்லாத்தையும் பண்ணுது. ஏன்னா மனம்தான் ஒருத்தனை சக்ஸஸ் ஆகவும் ஒருத்தன் தோல்வியாகவும் மனம்தான் மாற்றுது. ஸோ மனதை உறுதிப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்கிறார் யார்? பாரதியார். ஸோ மனதை உறுதிப்படுத்தணும்னா கல்லாக்கிக்கணும், அடக்கணும் கிடையாதுங்க. நம்ம வந்து புரிஞ்சுக்கணும், நம்ம மனசை புரிஞ்சுக்கணும். ஏன்னா மனம் வந்து எப்பயுமே பார்த்தீங்கன்னா கிடைக்காத விஷயத்தாங்க ஆசைப்படும். ஆசைப்பட்டு ஓடி ஓடி உங்களை வந்து துன்பத்துக்கு ஆளாகும். அதுதான் புத்தர் என்ன சொல்கிறாரு, துன்பத்திற்கு காரணம் ஆசைன்ட்டார். ஸோ அந்த ஆசையை யார் ஏற்படுத்துறா? உங்கள் மனம்தான் ஏற்படுத்துது. ஓகேங்களா? அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒவ்வொருத்தவங்களும் உங்கள் மனதை வந்து கவனிங்க, அது என்ன சொல்லுதுன்னு. ஏன்னா இப்போ நீங்கள் 15,000 சம்பளத்தில் இருக்கீங்கன்னு வச்சிங்களேன், உங்கள் மனசு என்ன சொல்லுன்னா ஒரு 40,000 சம்பளம் தான் நிம்மதியாக இருப்பேன்ப்பா அப்படின்னு. அதே நீங்கள் 40,000 சம்பளத்துக்கு போனதுக்கப்புறம் 1,00,000 ரூபா சம்பளம் வந்துச்சுன்னா எந்த பிரச்சனையும் நிம்மதியாக இருப்பேன் அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி மனம் உங்களுக்கு ஆசையை நோக்கி இழுத்துக்கிட்டு தான் போகும். நீங்கள் வந்து என்ன பண்ண, உங்களுடைய நிம்மதி வந்து உங்கள்கிட்ட தாங்க இருக்குது. 10,000 சம்பாதிச்சா நிம்மதியாக இருக்கலாம். ஓகேங்களா? 5,000 ரூபா சம்பாதிச்சு நிம்மதியாக இருக்கலாம். எல்லாமே உங்களுடைய மனம்தான் காரணம் அனைத்திற்கும். அதனால தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மனம் போன போக்கில் போகாதுன்பாங்க. ஸோ எதுக்கு சொல்லி வச்சாங்க எல்லாமே சொல்கிறாங்கெல்லாம் தெரியுது, ஆனால் யாருமே அதோடைய கருத்து உணர்றதில்லை. இன்னும் உங்களுக்கு புரியுற மாதிரி சொன்னோம்னா நமக்கு வந்து உடம்புல ஒரு தலைவலின்னு நினச்சிங்கன்னா அப்போ என்ன பண்ணுவோம், மனசு தலைவலியவே நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? அதே உங்களுக்கு கால் உடஞ்சிருச்சு, கால் வலி உங்களால் நடக்க முடியல அப்படின்னா நம்ம மனசு என்ன சொல்லும், சரி நம்ம நல்லா இருக்கும்போது இந்த காலை ஒரு தடவை நினச்சி கூட பார்க்கவே இல்லையே, ஆனால் இப்போ பொழுதுக்கு காலையே நினச்சிக்கிட்டு இருக்குமேனு மனசே உங்களை சொல்லும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் ஒவ்வொருத்தவங்களும் மனதை கட்டுப்படுத்த தியானம் பண்ணுங்க அப்படின்னு நம்ம சொல்லவே இல்லை, ஆல்ரெடி சொல்லிட்டோம். ஸோ உங்கள் மனம் அமைதி நிலை அடையணும் அப்படின்னா நீங்கள் மலை ஏற்றம் பண்ண வேண்டும். இல்லை நீங்கள் நல்லா நீச்சல் அடிக்கலாம்.
இல்லை அப்படின்னா சைக்கிள் நிறைய தூரத்துக்கு ஓட்டி செல்லலாம். இல்லை அப்படின்னா கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி பண்ணலாம். இல்லை அனாதை ஆசிரமத்துக்கு போகலாம். இல்லை முதியோர் இல்லத்துக்கு போய் அவங்களுக்கு வேண்டியதை செய்யலாம். இதெல்லாம் எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னா உங்கள் மனம் பக்குவப்படும். அந்த விஷயம்லாம் செய்யும்போது வந்து எப்பொழுதுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விஷயத்தை கொடுக்கிற போது தான் அதனுடைய கருணையும் அதனுடைய தியாக பண்பும் இருக்கிறது. ஒரு விஷயத்தை எடுக்கும்போது நமக்குடைய அந்த பரபரப்பு, ஒரு பதட்டம், ஒரு ஆர்வம் இருக்குமே தவிர அந்த ஒரு விஷயம் இருக்காது. எடுத்துக்காட்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ரத்தம் வந்து கொடுக்க கொடுக்க என்ன ஆகுது, உங்கள் உடம்புல திரும்பி உற்பத்தி ஆகுதுன்றாங்க. அது மாதிரி தான் நீங்கள் அனைவருக்கும் கொடுக்கும் கருணையாக இருங்க. அதனால தான் வள்ளலார் சொல்கிறாரு அருட்பெரும் ஜோதி அப்படின்றார். அதனால தான் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அன்னதானம் போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ அன்னதானம் போடுறதுமே வந்து பார்த்தீங்கன்னா 10ஓட 11 அன்னதானம் போடுறது கிடையாது. நீங்கள் வந்து ஒரு கிடைக்காத இடத்துல நீங்கள் உணவு அளித்து பாருங்கள். அங்கே வாங்குகிற மக்கள் அவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பசியாக இருக்கும், ஒரு சாப்பாடு கிடைக்காதா அப்படின்னு ஏன் கேட்காம நீங்கள் ஒரு சாப்பாடை போட்டிங்கன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா கடவுள் மாதிரி நீங்கள் வந்து எனக்கு தண்ணி கொடுத்தீங்க, சாப்பாடு கொடுத்தீங்கன்னு அந்த மாதிரி சூழ்நிலையில். புரியுதா? ஸோ அங்கே தான் தெய்வத்தை காண முடியும். ஸோ நீங்கள் உங்கள் மனதை அறிய வேண்டும் என்றால் முதலில் நீங்கள் உங்களை அறிய வேண்டும். ஸோ அதற்கு என்ன பண்ண வேண்டும்னா இது ஃபுல்லாக பண்ணணும். நீங்கள் நிறைய பேர் வேலை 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 இருக்கிறவங்க லீவ் இல்லை அப்படிலாம் இல்லை, நீங்கள் தான் ஒரு பகுதியை ஒதுக்க வேண்டும். ஓகேங்களா? ஸோ உங்கள் மன ரீதியாக நீங்கள் செம்மையடைய வேண்டும் என்றால் நீங்கள் முதலில் உங்களை உணர வேண்டும், உங்கள் மனதை உணர வேண்டும். ஓகே, நம்ம வந்து இன்னும் மனதை பற்றி டீட்டெயிலாக அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.